ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பயனுள்ள பதிவு பார்க்க வந்ததுக்கு நன்றிங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் பதிவெல்லாம் கிடைக்கும் இல்லைங்களா? எனக்கும் ஹாப்பியா இருக்கும் இல்லைங்களா? இப்ப நம்ம மன அழுத்தத்தோடய நிறைய பேர் இருப்போம். அது நிறைய பேர் இருப்போம். மன அழுத்தம் இல்லாம எல்லாருமே இருக்கவே முடியாது. ஏதோ ஒரு காரணத்தினால மன அழுத்தம் இருக்கலாம். மன அழுத்தத்திற்கும் உடலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுனால எளிதில் உணர்ச்சி வசப்படுபவர்களுக்கு மன அழுத்த பிரச்சனை ஏற்படுத்துங்க. இந்த மன அழுத்தம் வந்து ஆண் பெண் யாருக்கு வேணாலும் வரலாம். இது வந்து ஒருத்தருக்கு தான் வரும், ஆண்களுக்கு தான் வருது, பெண்களுக்கு தான் வருதுன்னா சொல்ல முடியாது. ஆனா ஆண்கள் வந்து பொதுவா வந்து என்ன பொருளாதார ரீதியா பாதிக்கப்படும் போது அதிகம் மன அழுத்த பாதிப்பு அடையிறாங்க. ஆனா பெண்களுக்கு பாருங்க, குடும்ப நிர்வாகம், வீட்டு வேலை, குழந்தை வளர்ப்பு, வரவு செலவு, குடும்ப எதிர்காலம், இதெல்லாம் போட்டு குழப்பி குழப்பி மன அழுத்த பிரச்சனையால பாதிப்படைகிறாங்க. அதை அடுத்து வந்து இன்றைக்கு வந்து அனைவருக்குமே ஏற்படுகிற மன அழுத்த பிரச்சனையில இருந்து மனதை தினந்தோறும் நம்ம எப்படி எளிதாக வச்சுக்கிறது அப்படிங்கிற வழிமுறையெல்லாம் பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும், முழுமையா பாருங்க. மன அழுத்தம், அதான் டிப்ரெஷன் இருந்துச்சுன்னா தேவையில்லாம கோபம் வந்து எல்லாத்திட்டையும் சண்டை வருங்க, கோபம் வருங்க. அதனால மன அழுத்தம் இருக்கவங்க வந்து சிறிது தூரம் நடைப்பயிற்சி மேற்கொண்டுட்டு வந்தாங்கன்னா மனபாரம் வந்து குறையுங்க. இதை வந்து ட்ரை பண்ணுங்க. அப்புறம் ம மன அழுத்தத்திற்கு நம்ம ஆளாகிறோம்னு வச்சுக்கோங்க, ஏதாவது டிப்ரெஷனா நடக்குது அப்படின்னா மனதுக்கு பிடிச்ச மாதிரி சாமி ஸ்லோகம், சாமி மந்திரம் எல்லாம் சொல்லிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச வார்த்தையை உச்சரிச்சுக்கலாம். இல்லைன்னா பழைய இனிமையான நினைவுகளை வந்து நினைச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு மன அழுத்தம் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்குமே வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள்லாம் உண்டு இல்லைங்களா? இரவு இருந்தா பகல் இருக்கும், அது மாதிரி வெளிச்சம் இருந்தா இருட்டு இருக்கும், அது மாதிரி அது மாதிரி யாருக்கு வந்து மனக்கவலை இல்லாம இருக்குது? அதனால மனக்கவலை அடையிற போது உடல் சோர்வு அடைவதற்கு இடம் கொடுக்காம மனதை நம்ம வந்து திசை திருப்பணுங்க. மன அழுத்தம் இருக்கும்போது ஆத்திரத்துல வந்து எந்த முடிவை எடுக்காம தள்ளி போடணும், வெயிட் பண்ணணும், நிதானமா நிதானத்தை கடைபிடிக்கிறதுக்கு தெரிஞ்சு க கண்ட்ரோலுக்கு வரணுங்க. அப்புறம் நிதானமா பொறுமையா இருக்கணும். அந்த டைம்ல தான் சிலருக்கு வந்து என்ன பண்ணணும்னா, மன அழுத்தம் இருக்கும்போது மனசுல அப்படியே பட்ட பட படன்னு இருக்கும். அந்த மாதிரி சுவாசம் அதிகரிக்கும் போதும் மனதை வந்து காம் பண்றதுக்கு முயற்சிக்கணுங்க. இதெல்லாம் வந்து நம்மளால கண்டிப்பா முடியும். அதனால வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, டைவர்ட் பண்ணிட்டு நமக்கு பிடிச்ச வந்து மியூசிக் ஏதாவது நிறைய யூடியூப்ல வருது, இல்லை எதுலயா வருது, உங்களுக்கு என்ன ப பீட்ஸ் பிடிக்குதோ, என்ன பாடல் பிடிக்குதோ, தெய்வீக பாடலா இல்ல இளையராஜா பாடலா இல்ல ஏ ஆர் ரஹ்மான் பாடலா, எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை கேட்டுட்டே வந்து நீங்க வந்து வேலையை செய்யலாம். பிடித்தமான பாடல்லாம் கேளுங்க, உங்களுக்கு வந்து திசை திருப்பமா இருக்கும். சரிங்களா? இப்ப நான் சொல்லிட்டு தரதெல்லாம் ஒவ்வொரு டிப்ஸ் தாங்க. மன அழுத்தத்தை வந்து எளிதில் நம்ம விரட்டணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆற்றல் வந்து தியானத்துல இருந்து இருக்குங்க. அதனால தியானம் செய்யறது, இறை வழிபாட்டுல நம்ம கவனம் செலுத்துறது வந்து நல்லதுங்க. அந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு டைவர்ட்டும் ஆகும், அதே டைம்ல வந்து இறை வழிபாடு வந்து மனசுக்கு வந்து அமைதி கொடுக்கும், உங்க மனதை வந்து எளிமைப்படுத்தும், நம்ம மைண்ட் வந்து காமா இருக்கும், நீங்க ஃபீல் ஃப்ரீ ஆயிடுவீங்க. அதனால அந்த மாதிரி செய்யலாங்க. அடுத்து வந்து யாரெல்லாம் யோகாசனம் பண்றாங்களோ அவங்க வந்து வஜ்ராஜனம் அந்த மாதிரி யோகாசனம், முத்திரை இதெல்லாம் வந்து பயிற்சி செய்யலாம். இதெல்லாம் செஞ்சுட்டே வந்தோம்னா மனசு வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு இருக்கும், மனசு நம்ம எளிமையா வச்சுக்கலாம். வந்து உடல் நிலைக்கும் மனசுக்கும் சம்மந்தம் இருக்கனால மனசை வந்து ஆரோக்கியமா நம்ம வச்சுக்கிட்டோம்னா எதை பத்தியும் க கவலைப்படாம, எதிர்காலத்தையே நினைச்சிட்டு கவலைப்படாம, பயந்துட்டே இருக்காம நிகழ்காலத்துல வாழ்ந்துட்டு ஃபியூச்சர் வந்து கண்டிப்பா நல்லதா நடக்கும். அதுக்கு பிளான் பண்ணணும், கரெக்டு தான். ஆனா வந்து பயம் இருக்கக்கூடாது. நம்ம முயற்சியில கண்டிப்பா வின் பண்ணி வரலாம்ன்ற நம்பிக்கையில உத்வேகத்தோட நம்ம போராடி போராடி வரும் பொழுது வந்து மனக்குழப்பம், மன பயம், மன அழுத்தம் இதெல்லாம் வராது. ம மனதை வந்து எளிதியா எளிதா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் டைவர்ட் பண்ணிட்டு கண்டிப்பா வந்து வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். மனசும் எளிமையா இருக்கும், உடலும் நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கும் மனசுக்கும் ரொம்ப ரொம்ப சம்மந்தம் இருக்குங்க. நீங்க மன அழுத்தத்திலே இருந்தா தலைவலி வரும், சரியா? சில பேர் நிறைய சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிடவே மாட்டாங்க. அதனால வந்து படுத்துட்டே இருப்பாங்க, இல்ல எல்லாத்துட்டையும் கோவப்பட்டு பேசுவாங்க, எந்த வேலை செஞ்சாலும் அதுல ஈடுபாடா செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் நமக்கு தேவைங்களா? அதனால வந்து மனதை வந்து டைவர்ட் பண்ணி எல்லாருக்குமே வந்து கஷ்ட நஷ்டம் இருக்கும். அந்த மாதிரி மனதை வந்து எளிமையா வச்சுக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மனசை எளிமையா வச்சுட்டு வாழ்க்கையை வந்து ஈஸியா எடுத்து போவோமே. வாழ்க வளமுடன்ங்க.